அறத்தை கற்றுக் கொடுத்த ஐயா வள்ளுவருக்கும், வீரத்தை என்னுள்ளே விதைத்த அண்ணன் பிரபாகரனுக்கும், வாயால் வடை சுடாமல் அரசியலில் வாழ்ந்து காட்டிக் கொண்டிருக்கிற முத்தமிழன் velmurugan அண்ணனுக்கும், எந்த கட்சி கூட்டம் நடந்தாலும் பொதுமக்களுக்கு இடையூறாக நடத்தி கொண்டிருக்கிற காலகட்டத்தில் ஒரு ராணுவ கட்டமைப்போடு ஒழுங்காக அமைதியாக உட்கார்ந்து இந்த கூட்டத்தை எழுச்சியும் புரட்சியுமாக நடத்தி கொண்டிருக்கிற தமிழக வாழ்வுரிமை கட்சியின் உறவுகளுக்கும் வணக்கம். நாங்கள் ஏன் தமிழக வாழ்வுரிமை கட்சியில் சேர்ந்தோம்? அன்பான சர்வாதிகாரம் என்று எங்களை எல்லாம் கொடுங்கோன்மை செய்து கொண்டிருந்தவருக்கு மத்தியில் உண்மையான ஜனநாயகத்தோடு ஒரு கட்சியை நடத்தி கொண்டிருக்கிற ஒரு ஒப்பற்ற தலைவன் அண்ணன் velmurugan என்ற காரணத்தால் உலகிலேயே அன்பான சர்வாதிகாரம் என்று ஒன்று கிடையவே கிடையாது. அன்பு ஜனநாயகத்தை கொண்டு வருமே ஒழிய சர்வாதிகாரத்தை கொண்டு வரவே வராது. சர்வாதிகாரம் கொடுங்கோன்மையை தான் கொண்டு வரும். சர்வாதிகாரத்தை இந்த மண்ணிலே விதைத்து இரண்டாம் உலகப் போரில் நாசிஸ்டாகவும் பாசிஸ்டாகவும் இருந்த ஹிட்லரும் முசோலினியும் டோஜோவும் என்ன நிலைமை ஆனார்கள் என்று அவர்களுக்கு தெரியாது. காரணம், வரலாறை படிப்பதில்லை, வரலாறாக வாழ்ந்து கொண்டிருப்பவரை அண்ணன் முத்தமிழன். இதே ஹிட்லர் இன தூய்மைவாதம் பேசி இரண்டாம் உலகப் போரில் தன் காதலி ஈவா பிரவுனுக்கு நஞ்சை கொடுத்து விட்டு சுட்டுக் கொண்டு செத்தான். இதோ முசோலினி இதுபோலவே கருப்போடை கேட்டுக்கொண்டு ஒரு நாடக கோஷ்டி நடத்தி கொண்டு இறுதி காலத்தில் தனது காதலி கிளாராவோடு அறுபத்தஞ்சு கிலோ தங்கத்தோடு சென்று கொண்டிருக்க போது எதிரி படைகளால் பிடிக்கப்பட்டு சுட்டுக் கொல்லப்பட்டான். இதே நிலைமைதான் ஜப்பானிய அதிபர் டோஜோவுக்கும். அந்த நிலை உங்களுக்கு வராமல் தற்காத்துக் கொள்ளுங்கள். ஏனென்றால் மானமர தமிழ் பிள்ளைகள் காத்து கொண்டிருக்க மாட்டார்கள். எப்படி ஜெனரல் டயரை இருபத்தி ஒன்பது வருடம் கழித்து உத்தம் சிங் சுற்று கொன்றானோ அதுபோல பழி வாங்குகிற காலகட்டம் வரும். ராஜபக்சேவும் ஈழத்தில் இருக்கவனும் ஏன் பயந்து கொண்டிருக்கிறான் என்றால், தமிழர்கள் நன்றி மறப்பவர்களும் அல்ல, பகை வெல்லாமல் விடுபவர்களும் அல்ல. உங்களுக்கு தெரியுமா ஏன் இந்த கட்சியில் சேர்ந்தோம், அதிலிருந்து வந்தோம், ஏன் இதில் சேர்ந்தோம்? ஒரு நாட்டினுடைய சட்டத்திட்டம் எவ்வளவு மோசமானதாக இருந்தாலும் ஆளுபவனும் வழிநடத்துபவனும் மிகவும் நல்லவனாக இருந்தால், எவ்வளவு மோசமான சட்டமாக இருந்தாலும் அந்த நாடும் கட்சியும் நல்லாக விளங்கும். அவர் எவ்வளவு மோசமானவராக இருந்தாலும் சட்டமும் விதியும் சரியாக இருந்தால் அது சரியாக இருக்காது. ஆகவே தனி மனித ஒழுக்கத்தோடு நான் பார்த்துகிற இருபத்தஞ்சு ஆண்டுகளமாக இந்த மண்ணில் ஒரு ஒப்பற்ற தலைவன் உலா வருகிறான் என்றால் அது நன்னன் velmurugan தான். காலம் கடந்த தரிசனம் இது எங்களுக்கு. நான் இருபத்தாறிலேயே அண்ணனுடன் பண்ருட்டியிலே நான் வேலை செய்திருக்கிறேன். அன்று பார்த்த நாள் முதல் இன்று வரை தன் சொன்ன சொல்லில் மாறாமல் எனது தலைவன் மேதகுவே பிரபாகரன் என்று, முந்திரிக்காட்டிலே தமிழ்நாட்டின் மாவோ என்று அழைக்கப்படுகிற தமிழரசனின் கரம் பிடித்து புலவர் கலியபெருமாள் என்று வழிநடந்து இந்த தமிழ் இனத்திற்காக உழைத்துக் கொண்டிருக்கிற ஒரு ஒப்பற்ற தலைவரின் பின்னால் நாங்கள் வந்து நின்று கொண்டிருக்கிறோம். கண்டிப்பாக இந்த மண்ணினுடைய நலத்தையும் மக்களுடைய வளத்தையும் வென்றெடுக்காமல் தமிழக வாழ்வுரிமை கட்சி ஒரு காலம் ஓயாது. நீங்கள் இப்போது கிண்டல் அடிக்கலாம், ஒருவர் தானே, அதுவும் உதயசூரியன் சின்னத்தில் தானே, ஜப்பானின் மீது வீசப்பட்ட ஒரு ஒற்றை குன்று லிட்டில் பாய், அதுதான் அந்த ஜப்பானை அழித்து ஒழித்தது. அதுபோல் தமிழருக்கு எதிராக இருப்பவர்களை வேலெடுத்து வீசக்கூடிய ஒரு velmurugan ஒற்றை ஆளாக இருந்தாலும் எங்கள் அண்ணன் சட்டமன்ற உறுப்பினர். எங்களை எல்லாம் பார்த்து கிண்டலாக பேசுகிறார்கள், நீங்கள் பண்ருட்டின் மூலமாக அறிவாலயம் போகிறீர்களே என்று. ஆண்டாண்டு காண்டாக ராமரை எதிர்த்தே போர் புரிந்து வந்த ராவணன் பிள்ளைகள் நாங்கள். ராவணன் குடில் என்று பெயர் வைத்துக் கொண்டு கமலாலயம் போறதை விட அறிவாலயம் போவது எவ்வளவோ பரவாயில்லை என்று நினைக்கிறோம் நாங்கள். ஒரே ஒரு ஒற்றை மனிதன் என்ன செய்தான் என்று கேட்கலாம். இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருக்க அத்தனை மாவட்டத்திலும் மருத்துவக் கல்லூரியும் பொறியியல் கல்லூரியும் இருக்கிறது என்றால் இந்த ஒரே ஒரு சீட்டு வைத்திருக்கிற velmurugan தான் என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. நூறு ஆண்டுகளை கடக்க போகிற கம்யூனிஸ்ட் கட்சி போராடி தொழிலாளருக்கு எட்டு மணி வேலையை பெற்றுக் கொடுத்ததை இந்த அரசு தவறாக பனிரெண்டு மணி வேலையாக மாற்றிய பொழுது இதே ஒற்றை velmurugan தான் சட்டமன்ற பேரவையினுடைய டேபிளை போய் தள்ளி தாண்டி போய் அந்த வேலையை நிறுத்தி காட்டியது velmurugan தான். ஜெயலலிதா அவர்கள் இந்த அரசு ஈழத்திற்கு ஆளுகிற அரசும் ஆண்ட அரசும் மத்திய அரசும் நம்ம தமிழருக்கு உதவாகிற போது ஈழத்தில் நடந்தது இனப்படுகொலை, அதன் மீது பொருளாதார குற்றம் சுமத்த வேண்டும் என்று சொன்னது இதே வேல்முருகனுடைய பின்னணியில் தான் என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. ஒருவர் என்ன செய்வார் என்று நீங்கள் நினைக்கலாம். பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே சிவன் முருகனுக்கும் விநாயகருக்கும் போட்டி வைக்கும் போது உலகத்தை சுத்தி வா என்று சொல்லுகிற போது தன்னுடைய மூளை பலத்தால் அப்பா அம்மா தான் உலகம் என்று சுத்தி பணத்தை வாங்கிய போது எனது உழைப்புக்கு அங்கீகாரம் இல்லை என்று அன்றே தனிநாடு கேட்ட அந்த முருகனின் பேரன்தான் இந்த velmurugan. நாட்டில் நடக்கிற எந்த அநியாயங்களுக்கும் சமரசம் இல்லாமல் கண்டிப்பாக போராடி வரக்கூடிய தேர்தலில் எல்லாம் தமிழக வாழ்வுரிமை கட்சியும் வேல்முருகனுடைய தலைமையும் இல்லாமல் எவரும் இங்கு ஆட்சியை நடத்த முடியாது என்கிற சூழ்நிலையை உருவாக்க அண்ணனின் கரம் பிடித்து வழி சேர்த்து இந்த மண்ணினுடைய வளத்தையும் மக்கள் நலத்தையும் பாதுகாக்க எங்கள் உயிரே போனாலும் இறுதி வரை உறுதியோடு நின்று அண்ணன் களமாட காத்திருக்கிறோம். எங்களுக்கு அனுமதி அளித்த அண்ணன் velmurugan அவர்களுக்கு நன்றி.